வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய பதிவில் வந்து பார்த்திங்கன்னா செம்மரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். செம்மரத்தில் 15 நாட்களுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவாத்து செஞ்சுருந்தோம். இப்போ 15 நாள் தாண்டி ஆயிடுச்சு. இப்போ இந்த நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துளிர்கள் வந்து அதிகமாக வரும். இந்த துளிர்களை வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப கட்டத்திலே நீங்கள் துளிர்களை வந்து கிள்ளி விட்டுறணும், அடியோட கிள்ளி விட்டுறணும். கிள்ளி விட்டால் மட்டும்தான் நேராக போகக்கூடிய மரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல சத்து கிடைக்கும். அப்படி நீங்கள் கிள்ளி விடாமல் விட்டுட்டிங்கன்னா பக்க கிளைகள் வந்து சத்து எடுத்துக்கிட்டு நேராக போகக்கூடிய மரத்தை வந்து வளர விடாமல் அப்படியே அழுத்திடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் வந்து பார்த்தீங்கன்னா பக்க கிளைகளை வந்து உடச்சி இல்லைன்னா கிள்ளி எடுத்துருங்க, அடியோட கிள்ளி எடுத்துருங்க. கிள்ளி எடுத்தால் மட்டும்தான் மரம் நல்லா வந்து நேராக வளர போகிற மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சத்து கிடைக்கும், நல்லா அதிகமாக வளரும். இந்த பதிவை வந்து மரக்கன்று வச்சிருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா குருத்தை வந்து உடச்சி விட்ருங்க, அடியோட வந்து உடச்சி விடணும்.